M S K life clinic foundation. பிரச்சனைகளை தீர்ப்பது எப்படி? பிரச்சனைகளுக்கான தீர்வு முறைகள் என்ன? பெரும்பாலும் உடல் சார்ந்த வைரஸ் அல்லது தொற்று அல்லது விபத்து இவை போன்ற நோய்களினால் ஏற்படும் பிரச்சனைகளை மருந்து மற்றும் அறுவை சிகிச்சையின் மூலமாக குணப்படுத்தலாம். மனிதர்கள் மூலமாக ஏற்படும் பிரச்சனைகளை மனித நடத்தை முறைகளின் மூலம்தான் தீர்வை உருவாக்க முடியும். எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனுக்கு பல்வேறு பிரச்சனைகள் சார்ந்த தீர்வுகளை நோக்கி வருகிறார்கள். அவர்கள் பெரும்பாலும் என்ன சொல்கிறார்கள், என்னத்தை விரும்புகிறார்கள் என்றால், எப்படி மருந்து கொடுக்காமல் பிரச்சனை சரியாகும் என்கிறார்கள். பிரச்சனையை யார் உருவாக்குகிறார்களோ அவர்களுக்கு மருந்து கொடுக்க வேண்டுமாம். இது நியாயம் இருக்கிறதா? ஒரு வியாபாரத்தில் வளர்ச்சியின்மை ஏற்படுகிறது என்று சொன்னால் கஸ்டமருக்கு மருந்து கொடுத்தா எப்படி வியாபாரம் அது தீர்வாக மாறும்? பெரும்பாலானவர்கள் பிரச்சனையை பேசினால் எப்படி தீர்வாகும் என்று சொல்கிறார்கள். நாங்களும் அதைத்தான் கேட்கிறோம். பிரச்சனையை பேசினால் தீர்வாகாது, பேசுவதன் மூலமாக. பேச்சு என்பது நாங்கள் உங்களோடு கம்யூனிகேஷன் பண்ணக்கூடிய ஒரு கருவி. உங்களுடைய நடத்தையில் செயல்பாட்டில் எது பிரச்சனை உருவாக்கியுள்ளது அல்லது நடத்தை செயல்பாடு எவ்வாறு மற்றவர்களுக்கு பிரச்சனை உருவாக்கியிருக்கிறது என்பதை கண்டறிந்து செயல்முறைகளை உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். அதை நீங்கள் செயல்படுத்தும் பொழுது அந்த பிரச்சனைகள் வந்து தீரும். அந்த பிரச்சனைகளை நீங்கள் செயல்படுத்த முயற்சிக்கும் பொழுது எதிர்வினையாக மற்றவரும் ஏற்படும் பிரச்சனையும் நீங்கள் எங்களோடு உளவியல் ரீதியாக அந்த பிரச்சனையினுடைய மையத்தை அல்லது நடந்தை சொல்லி அதன் மூலமாக நாங்கள் சொல்லக்கூடிய தீர்வு முறைகளை நீங்கள் அந்த இடத்தில் பயன்படுத்த வேண்டும். பெரும்பாலானவர்களுக்கு இது போன்ற கன்சல்டன்சி என்ற என்ன என்பதே தெரிவதில்லை. அப்பொழுதுதான் நாங்கள் ஒரு உண்மையை புரிந்து கொண்டோம். எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் உலகத்திலேயே வாழ்க்கைக்கு என்று ஒரு கிளினிக்கை உருவாக்கியுள்ளது. அது முதல் கிளினிக் உலகத்திலே எங்களுடைய கிளினிக் தான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்வதற்கு இது போன்ற கேள்விகள் எங்களுக்கு ஆதாரமாக உள்ளது.
தனி மனிதனுக்கோ ஒரு தொழிற்சாலைக்கோ நிறுவனத்திற்கோ ஒரு பிரச்சனை என்பது உடனடியாக தோன்றுவதில்லை. பல்வேறு வகையான பிரச்சனைகள் ஒன்றிணைந்து மிகப்பெரிய பாரமான ஒரு நிகழ்வாக மாறும் பொழுதுதான் நமக்கு தெரிகிறது அந்த பிரச்சனை வந்து பாதிப்பை உண்டாக்குகிறது என்று. இப்படி எப்போ பாதிப்பை உண்டாக்குகிறது என்ற பிரச்சனை உங்களுக்கு தெரிகிறதோ அது வந்து ஒற்றை கேள்வியாக நீங்கள் எங்களிடத்தில் கேட்டால் ஒற்றை பதிலில் அந்த பிரச்சனை தீர்வாது.
ஒற்றை பதிலில் அந்த பிரச்சனை தீர்வாக மாறாது. அப்போ உங்களுடைய கேள்வி என்பது வேறு, நாங்கள் சொல்லக்கூடிய பதில் என்பது வேறு. பிரச்சனையை கையாளும் திறன் அல்லது கையாளும் முறை, கையாளும் போது ஏற்படும் எதிர்வினைகளை சமாளித்து செயல்படுவது என்ற வழிகாட்டல் என்பது தனி. அப்போ ஒரு பிரச்சனை ஏற்படும் பொழுது அது மன அழுத்தமாக மாறுகிறது என்று சொன்னால் அந்த மன அழுத்தம் வந்து ஒரே நாளில் ஒரே வினாடியில் ஏற்படுவதில்லை. அது ஒருவேளை ஒரே நாளில் ஏற்படுகிறதால் அது விபத்து சார்ந்த விஷயமாக இருக்கலாம். ஆனால் ஒரு வினாடியில் ஏற்பட்ட விபத்தாக இருந்தாலும் அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிடும். அதனாலும் மன அழுத்தம், வாழ்க்கையில் விரக்தி, வெறுப்பு நிலை, ஒரு மனச்சோர்வு, அதே மாதிரி மன படபடப்பு ஏற்படும். அப்போ ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் அந்த பிரச்சனைக்கு நீங்கள் எங்களுடைய நிறுவனத்தை அணுகும் பொழுது அந்த பிரச்சனையை மூலகாரணத்தை மூல காரணத்தை தெரிந்து கொண்டு அல்லது புரிந்து கொண்டு அதை கண்டறிந்து அதை நீக்குவதற்கு தொடர்ந்து உங்களோடு நாங்கள் பயணிப்போம். அதான் வந்து நாங்கள் மைண்டு பார்ட்னர்ஷிப் ப்ரோக்ராம் சொல்கிறோம். அப்போ உங்களோடு பயணித்து ஒரு கோர்ஸ் என்பது மூன்று மாதங்கள். அந்த மூன்று மாதங்களும் ஒவ்வொரு நாளும் உங்களோடு பயணித்து நீங்கள் எங்களோடு தொடர்புகள் இருக்கும் பொழுது அந்த பிரச்சனை எவ்வாறு உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறது, அந்த பிரச்சனையை எவ்வாறு கையாள வேண்டும், எப்படிப்பட்ட வார்த்தைகளையும் உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் கண்டறிந்து உங்களுக்கு சொல்லுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்க தான் அதிலிருந்து வெளிவர வேண்டும். அதாவது ஒருவர் வழிமாறி ஒரு ஐநூறு கிலோமீட்டர் தவறாக போய்விட்டு விட்டார் அல்லது ஐம்பது கிலோமீட்டர் தவறாக போய்விட்டார் என்று சொன்னால் உடனே உங்களுக்கு எப்போ தெரிந்ததோ அதே வினாடியில் மாற முடியாது. எவ்வளோ தூரம் கடந்து வந்தீர்களோ அதே தூரத்தை நீங்கள் மீண்டும் கடந்து தான் அந்த ஜீரோ பாயிண்ட் என்ற நிலைக்கு வந்து மறுபடியும் உங்களுடைய தடமாற்றத்தை உருவாக்க வேண்டும். இதே போல தான் வாழ்க்கையும். பல பேர் வந்து குழந்தைகள் படிக்கவில்லை, நிறுவனத்தில் பிரச்சனை என்று சொன்னால் உடனடியாக மாற்ற முடியுமா என்று கேட்கிறார்கள். இன்றைய சூழ்நிலையில் வந்து நீட் எக்ஸாம் கூட வந்து பல பேர் ரிப்பீட்டேட்டியாக எழுதி தான் அவங்க பாஸ் பண்ணுறாங்க. ஆனால் அதே நபர்கள், அதே மாணவர்கள் எம்பிபிஎஸ் எக்ஸாமில் எப்படி படிப்பாங்க, அங்கே ரிப்பீட்டடாக படிக்க முடியுமா என்ற சிந்தனை பல பேருக்கு தெரிவதில்லை. அதனால தான் எல்கேஜி குழந்தையாக இருந்தாலும் அது கற்றலில் பிரச்சனை, அதை எழுதுவதில் பிரச்சனை என்றாலும் அது உடனடியாக தீர்வு முறைகளை அவர்களை செய்ய வைப்பதன் மூலமாக அவற்றை மாற்றி அமைக்க முடியும், அமைத்து கொண்டிருக்கிறோம். அதே போல் சில குழந்தைகள் ரொம்ப பச்சிளம் குழந்தைகளாக இருந்தாலும் எல்கேஜி குழந்தைகளாக இருக்கலாம், அல்லது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டிலிருந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிக்கிறவங்களாக இருக்கலாம், இன்னும் எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறக்கூடிய குழந்தைகளாக இருக்கலாம். அவர்களுக்கு சொன்னால் புரியாது, அவர்களுக்கு எழுதுறதுக்கு பிடிப்பதில்லை. அதிகமாக டிஜிட்டல் என்று சொல்லக்கூடிய மீடியா, அதாவது செல்ஃபோன்லேயோ அல்லது டிவிலையோ ரொம்ப அதிகமாக ஆர்வமாக இருப்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் வந்து அவர்களை சொல்லி புரிய வைக்க முடியாது. அவர்களுக்கு விருப்பமானது அந்த டிஜிட்டல் மீடியா, விளையாட்டு, படிக்காமல் இருப்பது, எழுத பிடிப்பதில்லை போன்ற நிகழ்வுகளாக இருக்கும். இதை மாற்றுவதற்கு தான் நாங்கள் எபிஜெனட்டிக் தெரப்பி என்ற மூலமாக பெற்றோர்களுக்கு நாங்கள் வழிகாட்டல் முறைகளை கற்றுக் கொடுத்து அவர்கள் மூலமாக தெரப்பூட்டிக் பேரண்டிங் என்ற சிறப்பு நிகழ்வை உருவாக்கி வருகிறோம். அதே போல் பல குழந்தைகளுக்கு சொல்ல தெரியாது, ஈவன் கல்லூரி மாணவர்கள் கூட தன்னுடைய பிரச்சனையை வெளிப்படுத்த தெரியாது. அவர்கள் படிப்பை வெறுப்பார்கள். வெறுப்பதற்கான காரணத்தை கண்டறிந்துதான் மாற்ற முடியும். அதான் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்களுடைய பேரண்ட்டு பெற்றோர்கள் மூலமாக எபிஜெனட்டிக் தெரப்பி என்பதை கொடுக்கிறோம். இது நிறுவனத்துக்கும் இவ்வாறு தான். அந்த நிறுவனத்தில் பல்வேறு சூழல்களால் பணியாற்றக்கூடியவர்கள் பணியாற்றவில்லை என்றால் அந்த சூழலை மாற்றுவதற்கு எபிஜெனட்டிக் தெரப்பி என்பது அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் அதனுடைய சிஇஓக்கு நாங்கள் கொடுக்கிறோம். ஆக பிரச்சனையை என்பது உங்களுக்கு எப்பொழுதும் தெரிந்து விட்டதோ அந்த பிரச்சனையை வந்து ஒரே கேள்வியாக நீங்கள் கேட்டால் நாங்கள் ஒரே பதிலாக சொல்லிவிடுவோம். ஆனால் அந்த பதிலை செயல்படுத்துவதற்குண்டான கால அளவு, அந்த பதில் வந்து நீங்கள் செயலாக மாற்றும் பொழுது ஏற்படும் பின்விளைவு, எதிர்விளைவுகளை மாற்றி அமைக்கத்தான் எங்களுடைய உளவியல் வழிகாட்டல் தொடர்ந்து உங்களோடு இருக்கும் என்ற விழிப்புணர்வோடு இந்த வீடியோ பதிவை பாருங்கள். நண்பர்களே, முற்றிலும் இது வாழ்வியல் சார்ந்தது. இது விளம்பரம் அல்ல, விழிப்புணர்வு.
ஒரு குழந்தைகள் பிரச்சனை அல்லது குழந்தைகள் இவருக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்ளவில்லை, அல்லது இவர்கள் விரும்புவாறு அந்த குழந்தை படிக்கவில்லை, இவர்கள் எதிர்பார்க்கிற மாதிரி அந்த குழந்தைகளிடத்தில் கல்வித்தரம் உயரவில்லை. இப்போ இந்த பிரச்சனையை, அதாவது இந்த எதிர்பார்ப்பை எவ்வாறு உளவியல் ரீதியாக கையாளுவது? அந்த படிக்காத குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு என்ன காரணம், அல்லது பிரச்சனைகள் எது தடையாக இருக்கிறது? படிப்பு சார்ந்த பிரச்சனை, உணர்ச்சி சார்ந்த பிரச்சனை, நடத்தை சார்ந்த பிரச்சனை, அணுகுமுறை சார்ந்த பிரச்சனை, கேட்கும் திறன், புரிந்து கொள்ளும் திறன், நினைவாற்றல், அதே மாதிரி நினைவு நினைவுபடுத்தி அதை எழுதக்கூடிய திறன், கையெழுத்து பிரச்சனை, கையெழுத்து தன்மை, இதெல்லாம் ஆய்வு செய்து அதை செயல்படுத்தினால்தான் அந்த படிப்பு என்கின்ற ஒரு விஷயம் வந்து மதிப்பெண்ணாக உருமாறும். அது இல்லாமல் ஒரே நாளில் இந்த பிரச்சனையை தீர் எப்படி தீர்க்க முடியும்? இதில் பெரிய ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், பெரும்பாலும் படித்தவர்கள் கூட இப்படித்தான் கேட்குறாங்க, பேசினால் எப்படி பிரச்சனை தீரும்? உங்களுடைய பிரச்சனையை நீங்கள் பேசினால்தான் எங்களுக்கு என்ன பிரச்சனை என்பது தெரியும், எப்படி அந்த பிரச்சனை உருவாகியுள்ளது, யாரின் மூலமாக உருவாகியுள்ளது, அந்த பிரச்சனையை நீங்கள் எவ்வாறு எதிர்த்தீர்கள், அந்த பிரச்சனையை எவ்வாறு நீங்கள் வந்து அணுகுனீர்கள் என்பதை கண்டறிந்து நாங்கள் சொல்லக்கூடிய தீர்வு முறைகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தினால்தான் அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக அமையுமே தவிர, அதையும் செய்ய மாட்டேன், நான் உங்களிடத்தில் பிரச்சனையை சொல்லிவிட்டால் அந்த பிரச்சனை தானாக தீர்ந்து விட வேண்டும் என்று எதிர்பார்ப்பது, இது படித்தவர்களாக உள்ளவரும் கூட இப்படி எதிர்பார்ப்பது தான் அவர்களுடைய அறிவுத்தன்மை, அவருடைய இதுவரைக்கும் இந்த உலகம் எப்படி அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்துள்ளது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடிகிறது. ஸோ இதை வைத்து தான் நாங்கள் சொல்கிறோம், எங்களுடைய கிளினிக் வந்து உலகத்திலேயே முதல் முதலாக வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு, அதாவது கல்வி, பொருளாதாரம், சமூக நலம், உளவியல் ஆரோக்கியம் இவற்றை உருவாக்குவதற்காக முதல் கிளினிக்கை உருவாக்கியுள்ளது என்பதற்கு இது போன்ற கேள்விகள் தான் ஆதாரமாக உள்ளது. நண்பர்களே, ஒரு தொழில் சார்ந்த பிரச்சனை, தொழில் சார்ந்த பிரச்சனை என்பது உற்பத்தி தரம் அல்லது அதை வியாபாரப்படுத்தும் போது ஏற்படும் சிக்கல், அதே மாதிரி கஸ்டமர், கஸ்டமருடைய தேவை, கஸ்டமர்கிட்ட பண வரவு செலவு, இவை போன்ற அனைத்து செயல்பாடுகளும் உள்ள உள்ளடக்கியதான் வியாபாரம். இந்த வியாபார பிரச்சனைங்கிறது நீங்கள் எங்கு பிரச்சனையாக உங்களுக்கு தென்பட்டுள்ளது என்பதை கண்டறிந்துதான் மாற்ற முடியும். கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை என்றால் மனைவி என்ன எதிர்பார்ப்பார்கள், கணவன் தன்னுடைய அனைத்து விதமான நன்மைக்கும் காரணமாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் கணவன் தன்னை புரிந்து கொள்ள வேண்டும், கணவன் வீட்டார் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் ஒரு மனைவியினுடைய தேவையாக இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த தேவையை பூர்த்தி செய்ய முடியாத கணவனுடைய இயல்பு நிலைகள் எவ்வாறு உள்ளது, அதற்கேற்ப நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அவருடைய பேச்சுக்கள் உங்களுக்கு எரிச்சலை உண்டாக்கியோ அல்லது கோபத்தை உண்டாக்கினாலும் அந்த பேச்சுக்களை எவ்வாறு நீங்கள் கையாள வேண்டும் என்பதற்கு செயல்முறைகளை நாங்கள் கொடுவோம். அந்த செயல்முறைகளை நீங்கள் பயன்படுத்தி அதிலிருந்து வரக்கூடிய எதிர்வினைகளை நீங்கள் எங்களோடு கலந்து செய்துதான் அதை உங்களுக்கு தே தேவையான தீர்வாக மாற்ற முடியுமே தவிர, நான் உங்களிடத்தில் பிரச்சனை சொல்லிவிட்டு நான் தீர்ந்து விட வேண்டும் என்று சொன்னாலும் இது மந்திரத்திலும் நடக்காது அல்லது தந்திரத்திலும் நடக்காது, செயல்முறை தான் நடக்கும் என்பதை விழிப்புணர்வாக சொல்வதில் நாங்கள் எங்களுடைய நிறுவனம் உலகத்திலே முதல் கிளினிக் கன்சல்டன்சி உருவாக்கியுள்ளது என்பதற்கு அடையாளமே இந்த பேச்சு தான். மேலும் விவரங்களுக்கு எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள்.
சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம். அணுகவும் உளவியல் முதல் உதவிக்கு எம்எஸ்கே ஜஸ்ட் கால் தொண்ணூற்றி மூணு அறுநூத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பது. Welcome to M S K life clinic foundation. இது வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனம்.